அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். நம்ம நேரம் எங்கே போக போகிறோம்? பேச்சுவார்த்தை நேற்று நடத்தின பேச்சுவார்த்தை கூட இல்லை, அது அவசர சம்மிட் ஒன்று நடத்தினாங்களே யூகேவில். அந்த சம்மிட்டில் எடுக்கப்பட்ட மிக முக்கிய முடிவுகள் என்ன, இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க, பூ உலகில் பூ மலர்கின்ற சத்தம் வருமா வராதா, அதுதான் மிக முக்கியமான கேள்வி. ஸோ ஒரு சில முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க. ஒரு இந்த மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரே வெற்றி ஒரேன்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன விதமான முடிவுகள், அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்க, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பார்க்க போகிறோம். நம்ம சம்பவம் ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அதாவது போர் நிறுத்தம், அமைதி வருமா வராதா அப்படின்னு ஒரே கேள்விக்கு நான் மொதல் வீடியோ பதிவு உங்கள்கிட்ட சாட்சியாக கொடுத்துட்றேன். இந்த வீடியோ பதிவு நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது எங்கன்னா நேற்று இரவு உக்ரைனுடைய எல்லை பகுதியிலிருந்து சுமார் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி ரஷ்யாவுடைய உஃபா ஆயில் ரிஃபைனரி ஃபேக்டரி மீது ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் அந்த ஒட்டுமொத்த ஆயில் ரிஃபைனரியும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இது பதில் நடவடிக்கை. அதாவது இந்த யூகே சம்மிட்டில் நடந்து முடிஞ்ச பேச்சுவார்த்தையில் கரெக்டாக அந்த நிமிஷம் ரைட்டு நாம் சக்ஸஸ் பண்ணிட்டோம் போட்டு தள்ளு அப்படின்னு முடிவானதுக்கப்புறம் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி உள்ள தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அப்போ இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு அவங்க செய்தியை சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம புரிஞ்சிக்கலாம். ரைட்டு, நீங்கள் நல்லா தெளிவாக சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு. சரி, நம்ம ஆஸ்கார் நாயகன் யாருங்க, ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்ல வராரு? அதுதான் நமக்கு என்ன இன்றைக்கி ஆஸ்கார் விருது வேறு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்காம அங்கே யாருக்கும் கொடுத்துட்ருக்குறாங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி என்ன சொல்ல வரார் அப்படின்னா, எனக்கு அமைதி தேவை, கண்டிப்பாக அமைதி ஏற்படுத்தணும், இந்த எண்ட்லெஸ் வாரு நான் விரும்பலை, ஆனால் எனக்கு செக்யூரிட்டி கேரண்டி வேணும். ஏன்னா எனக்கு எல்லா நாடுகளும் வாங்க, எல்லா நாடுகளும் வந்து என் எல்லை பகுதியை பாதுகாத்து கொடுங்க அப்படின்னா நான் போதும், எனக்கு அதுதான் போதுன்றாங்க. இப்போ மற்ற எல்லா நாடுகளுக்கும் அதுதான் வேலை. இப்போ ஐயா ஜெலன்ஸ்கி ஐயா கொஞ்சம் தள்ளுங்க ஐயா, நான் உங்கள் நாட்டை கொஞ்சம் பாதுகாத்து கொடுத்துட்றேன் வாங்க ஐயான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் அவங்கவுங்க சொந்தமாக செலவு பண்ணி கொண்டு போயிட்டு அவருடைய எல்லை பகுதியில் நிறுத்தி பாதுகாக்க வேணும் அப்படின்னு சொல்ல வராரு. சுற்றி வளைச்சு அதான் சொல்ல வராரு. சரி, இதுக்கு வந்து மற்ற நாடுகளையும் தவிர ஜெலன்ஸ்கி இன்னொரு ஆஃபருமே கொடுத்துட்டாரு. உங்களுக்கு நான் வேணால் நான் ரிசைன் பண்ணணும் அவ்வளோதானே. அது லின்சே கிரஹாம் அவர்கள் நான் ரிசைன் பண்ணிட்டு போகணும் அப்படின்லாம் சொல்கிறாருல்ல, அவருக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். மொத்தம் நான் இரண்டு ஆஃபர். ஒன்று, லின்சே கிரஹாம் அமெரிக்காவில் எல்லா தனது பதவிகள் எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிவிட்டு நேராக எங்கிட்ட வந்தாருன்னா நான் என்ன பண்ணுறேன், ஒரு அவருக்கான உக்ரைனுடைய குடியுரிமையை நான் கொடுத்துட்றேன். அந்த குடியுரிமையை வச்சு இங்கே ஓட்டு போட்டு என்னை வீழ்த்துறதுன்னா வீழ்த்துட்டோம், அப்போ வேணால் நான் வேலையை விட்டு வேலைன்ற பாருங்கள், என்னுடைய அதிபர் பதவியை நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன், அப்போ வேணால் அவர் ஓட்டு போட்டுன்றார். என்ன ஒரு ஆஃபர் பற்றியா, சிறந்த ஆஃபர். இப்போ லின்சே கிரஹாம் அவர்கள் இப்போ பதவி விட்டுட்டு இப்போ திரு உயர்மிகு உக்ரைனுடைய குடியேறியாக வந்து சாரி சிட்டிசனாக வந்து ஓட்டு போட வராரா அப்படின்ற மாதிரி பார்த்துக்கலாம். ஒன்று. இரண்டாவது என்னென்னா, வழக்கம் போல் அதே கதை தான். என்ன கதை? நான் என்னை நேட்டோ வந்து என் நாட்டை இணைச்சிருச்சு அப்படின்னா, இல்லை நேட்டோக்குள்ளே நாங்கள் இணைஞ்சிட்டோம் அப்படின்னா நான் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறேன் ஆ அப்படின்னு சொல்லிவிட்டு நான் உடனே மினரல் டீலில் சைன் பண்ண தயாராக இருக்கேன்றார். இப்போ இப்படி வந்துட்டார். இப்போ நேட்டோ நாடில் உக்ரைன் இணைஞ்சிருச்சுன்னா நான் மினரல் டீலில் சைன் பண்ணிட்டார். அதுக்கு தான் அந்த தலைவர் எப்படிங்கிறாரு, நம்ம எவர் யார், ட்ரம்ப் அவர்கள், கந்தவண்டி கந்தசாமி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒன்று புரிஞ்சுக்கோ ஜெலன்ஸ்கி, உக்ரைன், நாங்கள் சைன் பண்ண சொன்னது உங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கனிம வளங்களை நாங்கள் எடுப்பதற்காக அல்ல, உங்கள் கனிம வளங்களை பாதுகாப்பதற்காக. இல்லை என்றால் அது ரஷ்யா வந்து கைப்பற்றிவிடும், நாளை எனக்கும் இல்லாமல் உனக்கும் இல்லாமல் அவர்களுக்கு சென்றுவிடும் என்று ஒற்றை காரணத்திற்காக, ஒற்றை நல்ல எண்ணத்திற்காக நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் உங்களிடம் கையெழுத்து கேட்டேனே தவிர மற்றபடி எந்த தவறான எண்ணமும் இல்லை அப்படின்னு யார் சொல்லிட்டாரு? ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லிட்டார். அப்போ ஜெலன்ஸ்கி புரிஞ்சுக்கலாம் ரைட்டுன்னு. இன்னொரு விஷயமும் சொல்லிட்டார், எனக்கு சும்மா இந்த வலை வலை கொலை கொலம்லாம் எனக்குலாம் டைம் இல்லை, புட்டினை பற்றி திங்க் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் தான் டைமிங், அதை விட எனக்கு ஏக நிறைய வேலை இருக்குது. அதுவும் அகதிகளாக உள்ளே வந்து எங்கள் நாட்டை சீர்குலைச்சிட்டு இருக்காங்க, திரும்புகிற பக்கம்லாம் வந்து கொலை கொள்ளை கற்பழிப்புகள்லாம் நடந்துகிட்ருக்கு, இதனால் எங்கள் மக்களோட நிறைய விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் எங்கேயோ நம்ம கோட்டை விட்டுட்டோம்னு எனக்கு தெரியுது, அதையும் நான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு நான் எக்ஸலத்தில் போட்டிருக்காங்க. நாளை இன்று நான் வருத்தப்படுகிறேன், அடுத்து ஐரோப்பா தயாராக இருந்துக்கோங்க, அடுத்து நீங்கள் தான் அந்த கார்டில் நீங்கள் தான் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அந்த கூட்டத்துக்கு நம்ம போகலாமே. இப்போ ஓரளவுக்கு நம்ம கன் கன்க்ளூஷன் வந்துட்டேன். இதுதான் பிக்சர் ஆஃப் the டே. மூன்று கோட்டசாமிகளும் ஒன்றா சேர்ந்து அடுத்து பூ மலர்கின்ற சத்தத்தை எங்கே நம்ம மலர வைக்க வேண்டும்ன்றெல்லாம் திட்டத்தை தீட்டியிருக்காங்க. அந்த திட்டம் முடிஞ்ச உடனே ஒரு பயங்கர பிளான். இந்த பிளானை கேட்டு வேறு லெவலுங்க. என்ன அப்படின்னா, மொதல் ஒரு மாதத்துக்கு வான்வெளியிலும் கடல்வெளியிலும் தாக்குதலை நிறுத்துகிறாங்க மொதல் ஒரு மாதத்துக்கு. அதுக்கப்புறம் அது கிரவுண்ட் தாக்குதல் வந்து அது வேணால் தொடர்ந்துக்கலாம், ஆனால் வான் தாக்குதலையும் கடலில் போதில் கப்பல் தாக்குதலையும் நிறுத்திக்கலாம், அதுக்கப்புறம் வேணால் பேசிக்கலான்றாங்க. இது எப்படின்னு தெரியல. அப்போ மேலே துப்பாக்கி கூட மேல் நோக்கி சுடாமல் கீழே கரெக்டாக தரையோட தரையாக படுத்து சுட சொல்கிறாங்கன்ற மாதிரிலாம் கேட்டுறாதீங்க. ஏர் அதாவது ஏர் மூலியமாகவும் சி மூலியமாகவும் தாக்கல் நடத்துறதை நிறுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உரசல்லா வான்ற லியானவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உடனடியாக ஆயுதங்களை உற்பத்தி செய்யுங்கள், சீக்கிரமாக நம்ம ஐரோப்பா நாடுகளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் இராணுவத்தை உருவாக்க வேண்டும், உருவா சீக்கிரமாக நம்ம ரா அதை ஆயுதங்களை ப்ரொடெக்ஷன் பண்ணி நம்ம உக்ரைனுக்கு கொடுத்து காப்பாற்றுறது நம்மளோட சால சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் கனடா ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள் தான் கொஞ்சம் ரொம்ப வெறியாயிட்டார், ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார்.
இப்போ அவர் இப்போ போனார்னா கனடாவுக்குள்ளே போனால் உடனே வீரர்கள் அனுப்ப தயாராக இருக்காங்க. வீரர்களை ரெடியாக சொல்லிட்டாங்க, கிளம்புங்க, நீங்கள் போயிட்டு உக்ரைனில் போயிட்டு சண்டை போடுங்க போங்க, போய் வீரர்களை அனுப்ப நான் எந்த நேரத்துலையும் தயாராக இருக்கேன்ட்டாங்க. இப்போ பிரான்ஸுமே வீரர்கள் அனுப்ப தயாராக இருக்காங்க. இப்போ யூகே அதை விட தயாராகிட்டாங்க. இப்போ வீரர்கள் நான் கொண்டு போய் இறக்கட்டுமான்றாங்க. அங்கே எல்லை பகுதியில் கொண்டு போயிட்டு நான் இப்போ இதுக்கு முன்னாடியாவது செக்யூரிட்டி கேரண்டிமாக சொன்னாங்க. இப்போல்லாம் வீரர்கள் நான் முன்களத்திலே ஏன் நம்ம உக்ரைனுக்கு ஆதரவாக போய் இறக்கிடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதான் அமைதி ஏற்படுத்துகிற வழியை பாருங்கன்னா, மறுபடியும் மறுபடியும் பணத்திற்காக நோக்கத்திற்காக வேர்ல்டு வார் த்ரீயை உருவாக்கிறாதீங்க ஐரோப்பா அப்படின்னு மொத்தம் மூணு ட்வீட் போட்டிருந்தார் ட்ரம்ப் அவர்கள். ஒரு ட்வீட்டில் கையெழுத்து போடுறதை பற்றி, இரண்டாவது ட்வீட் வந்து அகதிகளை பற்றி, மூன்றாவது ட்வீட் வந்து நீங்கள் மணி மேக் பண்ணுன்றதுக்காக, உங்களுடைய மணி ஆதாரத்தை உருவாக்கணுன்றதுக்காக அங்கே சண்டையை உருவாக்கிறாதீங்கன்றாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல சந்தேகம் வரும், ஐரோப்பாவுக்கு என்ன மணி ஆதாரத்தை உருவாக்க போகுது, அவங்களே லாஸில் போயிட்டுருக்குறாங்க, அது எப்படி அவங்க சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. ஏன்னா யூகேனுடைய பிரதமர் கிறிஸ் ஸ்டார்மர் இருக்கிறார்ல, அவர் அனௌன்ஸ்மெண்ட் வந்து மூணு அனௌன்ஸ்மெண்ட்டு. ஒன்று என்னென்னா மொத்தம் ஐயாயிரம் அதாவது ஸ்டே ஸ்டார் ட்ரெக் அப்படின்னு சொல்லுவாங்க, L M surface to air missiles நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த யூனிட் ஆரம்பித்து நேராக அங்கே தான் கொடுக்க போகிறேன்றாங்க. அப்புறம் எல்ஃபயர், ஜாவ்லின், எல்எம்எம், என்எல்ஏஎம் இந்த மொத்த ப்ரொடக்ஷனும் நாங்கள் இமீடியட்டாக தொடங்க போகிறோன்னு சொல்லிட்டு அவங்களோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஆயுதங்கள் நம்ம கொடுக்கறதுனால நம்ம நாட்டில் வேலை வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப முக்கியங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க ஸ்கெட்ச் இருந்ததுன்னா. இப்போ யூகேவில் இவ்வளோ ஆயுதங்கள் ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுனால திடீர்னு இப்போ ஆயுதங்களை ப்ரொடெக்ஷன் பண்ணணும். யார் ஆள் வேணுமா வேணாமா? வாங்க வாங்க ஆள் வேலைக்கு வருங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஆள் ஃபுல்லாக வேலை வாய்ப்புகளை உருவாக்குறோமா, ஆயிரக்கணக்கான ஜாப்ஸை உருவாக்க போகிறோம், அதுதான் நம்மளோட நோக்கமும் கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம புரிஞ்சுக்கலாமா அங்கே ஏன் ஒருத்தர் வந்து நீங்கள் மணியை உற்பத்தி பண்ணுறதுக்காக அங்கே ஏன் மூன்றாம் உலகத்தை தொடங்கி வச்சிருக்க போகிறீங்கன்னு சொன்னார் இல்லையா, அதை நான் சொல்கிறேன் நான். அப்போ நீங்கள் வேலையை உருவாக்கணுன்றதுக்காக அங்கே யுத்தம் தேவையா அப்படின்னு இன்னொரு கேள்வியை நம்ம போட்டுக்கலாம். நம்ம மீதி எல்லாம் நீங்கள் சொன்னீங்க கரெக்டு தான், நாங்கள் உதவி செய்கிறோம். ஏன்னா அக்ரெசிவ் ஒரு வலிமை மிகுந்த நாடு சாதாரண ஒரு நாடை தாக்குதல் நடத்தி எடுத்துடக்கூடாது அப்படின்றது எல்லாமே கரெக்டு தான். அது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் போட்ட அக்ரிமெண்ட்டை ஜெலன்ஸ்கி ஃபாலோ பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கி ஏன் இந்த நிலைமை வருது? அதை அவங்க ஃபாலோ பண்ணல, அதை பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, அதானுங்க பிரச்சனை. இவர் ஜெர்மனுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாமே பார்ட்னர் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை, உடனடியாக நம்ம செக்யூரிட்டியாக உருவாக்க வேணும், ஐரோப்பாவை காப்பாற்ற வேண்டும்ன்றாரு. ஆக்சுவலாக ஒரு பதவியில் இதுக்கப்புறம் இல்லை, ஒரு சின்ன பதிவில் கூட கிடையாது, அவர் ஆல்மோஸ்ட் காலி ஆகிட்டார். இப்போ அவர் பேசுகிறதுனால இப்போ ஜெர்மனில் என்ன யூஸ்னா எந்த யூஸும் இல்லை. அவர் இதையும் கொஞ்சம் பேசினான்னா பரவாயில்லையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் Germany one of the top ஜிடிபியில் இருந்தாங்க வேர்ல்டு லெவலில். இன்றைக்கி ரொம்ப கீழே போயிட்டு அதில் பாதாளத்தில் பாய் போட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கு, கொரட்டை விட்டுட்டு இருக்கு ஜிடிபி இது. அந்த கொரட்டை சத்தம் நம்ம காதில் வந்து கேட்குது. அந்த அளவுக்கு இருந்துட்டு நீங்கள் போயிட்டு அங்கே காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னா அவங்கவுங்க நாட்டோட பொருளாதாரத்தை காப்பாற்றுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். சரி, வேலை வாய்ப்பை உருவாக்குறேன்னு சொல்லும் போது ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. இத்தாலியோட ஜார்ஜியா மெலோனி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொஞ்சம் பார்த்து சோதானமாக நடந்துக்கோங்க, நம்மளுக்குள்ளே சண்டை போட்டு பிரிஞ்சிட வேணாம், கொஞ்சம் அறிவிப்பு மட்டும் கொடுங்க, நல்லா பயங்கரமாக கொடுங்க, பக்கம் பக்கமாக கொடுங்க, இதோ நாளை செல்கிறது, இதோ எங்கள் வீரர்கள் சென்று விட்டார்கள், இதோ முடிந்து விட்டோம்னு கூட சொல்லுங்கள். ஆனால் அதை அப்படியே சொல்லிகிட்டே இருங்க. ஒரு வாரம் கழிச்சு கேட்டாலும் சொல்லுங்கள், மூணு வாரம் கழிச்சு கேட்டாலும் சொல்லுங்கள், கொஞ்சம் பொறுமையாக முடிவெடுங்க. அறிக்கை வேணால் கொடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை. அவர் சொன்னா அந்த கருத்து தான் வந்தது. அவங்க உங்களை ஒரு வீடியோ பதிவு போடுற பாருங்க, அந்த பதிவில் பாருங்கள் அவங்க என்ன இன்வால்மெண்ட்டாக கை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள் ஜெலன்ஸ்கிட்ட. சும்மா அந்த வேண்டா வெறுப்பா பிள்ளையை பெற்று காண்டாமிருகன்னு பேர் வச்சாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கை கொடுத்துட்டு வராங்க. ஆ சரி சரி கொடு கொடு, ஆ ஆ ரைட்டு போ போ அப்படின்னு மாதிரி தான் சொன்னாங்க. காஜா கலாஸ் அவர்கள் ஐ அமே ஐரோப்பானுடைய ஃபாரின் செக்ரட்டரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுடைய நோக்கம் வந்து ரஷ்யாவை மட்டும் வீழ்த்துறதெல்லாம் கிடையாது, அடுத்து எங்களோட கார்டு வந்து சீனா இருக்காங்க, ஆல் லிஸ்ட்டு ரஷ்யா ஃபஸ்ட்டு, சீனா அடுத்தது, முடிச்சிடுவோம், இவங்க கதையை முடித்தாதான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி சரி நல்லா சிறப்பாக முடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த மு கூட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு தெய்வத்தோட தரிசனம் வந்து கிடச்சிருக்கு ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு. ஆக்சுவலாக அந்த தெய்வத்தோட தரிசனம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காது. ஆனால் இவருக்கு கிடைச்சிருக்குன்னும் போது மனித உருவில் நடமாடும் கடவுள் யார், மெஜஸ்ட்ரி கிங் சார்லஸ் த்ரீ அவர்களை வந்து போய் சந்திச்சிருக்கிறார். கடவுளே உங்களையே நான் சந்தித்து விட்டேன், கடவுளே என்னை நேரில் பார்த்த மாதிரி இருக்கு, இது போதும் எனக்கு. அவர் சொல்லிட்டார், சென்று வென்றுவா மகனே, சென்று வென்றுவா, நிச்சயம் நீங்கள் போரில் வெற்றி பெறுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி அவரை வெற்றி பெற்று அனுப்பிச்சிருக்கிறாரு. இப்போ ஜெலன்ஸ்கிக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, இங்கே தெய்வமே நம்ம நம்ம சப்போர்ட்டு தான். இப்போ யார், கிங் சார்லஸ் அவர்கள், மன்னர், மன்னாதி மன்னர் அவர், மன்னருக்கே மன்னர் அவர், அவரே இப்போ நம்மளை சப்போர்ட் பண்ணுறாரு. போ அடி ஸ்டார்மருக்கு ஸ்டார்மர்கிட்ட சொல்லி உனக்கு எல்லா உதவியும் பண்ண சொல்கிறான், ஆளையும் அனுப்ப சொல்கிறான், சந்தோஷமாக போயிட்டு வா அப்படின்னு பொட்டு வச்சு அமைச்சிருக்கிறாரு ஜெலன்ஸ்கிக்கு. ஸோ ஃபைனலாக இதை நம்ம எப்படி முடிக்கலாம் அப்படின்னா, ரொம்ப நிறைய மிலிட்டரி எய்டு வந்து கொடுக்கணும், பொருளாதார தடைகளை விதிக்கணும். இரண்டாவது பாயிண்ட்டு, அமைதி உருவாக்குறதுக்கான வழிமுறைகளை பார்க்கணும். எந்த சூழ்நிலையிலும் சொவினாரிட்டியும் செக்யூரிட்டியும் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது, நிலங்களை வந்து விட்டே கொடுத்தக்கூடாது. அப்புறம் ஃபீஸ் டீல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பூஸ்ட் பண்ணணும் உக்ரைனை. உக்ரைனை பூஸ்ட் பண்ணி ஒரு வலிமை மிகுந்த நாடாக மாற்றணும், ஆயுதங்களில், ஆயுதம் உற்பத்தி செய்யறதுல மீதி எல்லாமே. ஸோ இதுதான் ஐரோப்பா நாடுகள் உக்ரைனை வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஃபைனலாக அமெரிக்கா சப்போர்ட்டோடு நம்ம அமைதி ஏற்படுத்தணும், அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அமெரிக்கா இல்லாமல் இவங்களால் பண்ண முடியாதுல்ல, அதனால் அமெரிக்கா சப்போர்ட்டோடு சேர்த்து நம்ம அமைதி ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புரிஞ்சுக்கலாம்ல என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு இதுதான் அங்கே நடந்தது. ஆனால் அரசல் புரசலான செய்திகள் என்ன வருதுன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து Nord Stream two pipeline இருக்கு இல்லையா, அந்த நார்ட் ஸ்ட்ரீம் டூ பைப் லைனை மறுபடியும் செயல்படுத்தலாமா, அமெரிக்க நிறுவனங்கள் வாங்கி ஜெர்மனிக்குள்ளே அனுப்பலாமான்ற மாதிரி திட்டத்தில் தீட்டியிருக்காங்க. ஆனால் அது ஜெர்மனி ஒத்துப்பாங்களான்னு தெரியல. இப்போ அவங்க கொஞ்சம் அமெரிக்காவை ஏற்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இன்னுமே நிறைய பேர் வந்து ஜெலன்ஸ்கி வந்து எதிர்த்து பேசிட்டு வந்தது தான் சிறந்தது, அதில் வந்து நாங்களாம் அடங்கிட்டுலாம் போயிட்டுருக்க முடியாது, அது வந்து கரெக்டு தான்றாங்க. கரெக்டாக கரெக்டு இல்லையா அப்படின்றத இன்னும் ஆறு மாதத்தில் பாருங்கள். அதாவது எந்தெந்த நேரத்தில் என்னென்ன பேசணும் என்னென்ன பண்ணணுன்றது எல்லாமே அது ஒரு தலைவராக ஒரு மெச்சூரிட்டியாக இருந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும்னு எனக்குள்ளே தோணுச்சு. ஏன்னா இப்போ எல்லாமே ஒரு ஆக்ரோஷத்தில் கரெக்டாக தாங்க இருக்கும். நம்ம இப்போ நம்ம மட்டுமே இல்லை, நமக்கு பின்னாடி ஒரு நாடு இருக்குது, அதையும் பார்க்கணும். நம்முடைய கௌரவத்தை மீதியெல்லாம் தாண்டி நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நாடும் நாட்டு மக்களோட நன்மைகளையும் சேர்ந்து தான் பார்க்க வேண்டியது ஒரு தலைவனோட கடமை. அந்த தலைவனோட கடமை என்பது அப்படியே நம்ம பேசிட்டு நம்ம சி சிங்கத்தின் குகையிலே தொலைஞ்சி சீண்டிட்டு வந்துட்டோம், அது போதும், இனி நம்ம வரலாறு பேசணும்னா இன்னும் ஆறு மாதம் கழித்து என்ன வரலாறு பேசுன்னு பாருங்கள், இல்லை ஒரு வருஷம் கழித்து பாருங்கள், உக்ரைனோட நிலைமை என்ன இருக்கும்ன்றதை நீங்கள் யூகிச்சு பாருங்கள். அப்போ நம்ம வெற்றியா தோல்வியா, இது கரெக்டாக கரெக்ட் இல்லையா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த இதுவும் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலுமே அதை பொருந்தும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகள் அந்த அளவுக்கு இருக்கிறது. நேற்று கூட வீடியோ பதிவுகள்லாம் போட்டேன், ஆளே கிடைக்காம ஓடி ஓடி தேடி தேடி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் என்ன தான் யூகே வீரர்கள் போகிறாங்களே களத்தில் போய் அடித்து துவம்சம் பண்ண போகிறான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மாஸ்கோவுக்கும் அங்கே ரஷ்யாவுக்கும் டைரக்ட் ஃப்ளைட்டு வந்து அரேஞ்ச் பண்ணுங்கள், தடையை கொஞ்சம் நீக்குங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யா தரப்பில் கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஜாப்ரோசிஷியா அணு உலை போகணும், ஐஏஇஏ டீம் போகணும் அப்படின்னா இதற்கு முன்பெல்லாம் ஜெலன்ஸ்கி கிட்ட பர்மிஷன் வாங்குவாங்க. ஜெலன்ஸ்கியை நேரில் பார்த்து ஒரு நாள் சந்திப்பு நடத்தி அங்கே சாப்பாடெலாம் சாப்பிட்டு நல்லா ஏப்பத்தை விட்டுட்டு நல்லா நைட்டு படுத்து தூங்கிட்டு அடுத்த நாள் எந்திரிச்சு போவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஜெலன்ஸ்கி கிட்ட எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, எதுவும் பண்ணல. நேராக அங்கே ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஐஏஇஏ கிட்ட போயிட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. மீதி வேறு ஏதாவது ட்ரோன் தாக்கல் நடக்குமா நடக்காதான்ற மாதிரி பார்த்துருக்காங்க. அங்கே கருங்கடல் பகுதியில் இத்தனை நாள் நேட்டோனுடைய படைகள் உளவு பார்த்துட்டு இருந்தது. இப்போ பிரான்ஸ் வந்து தனிப்பட்ட முறையில் உளவு பார்த்துட்டு இருக்காங்கன்ற தகவலும் வந்திருக்கிறது. மார்க்கோ ரூபியோ அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் யாரையும் புகழலாம் இல்லை, நாங்கள் புட்டினுக்கு போயிட்டு நோபல் பரிசுமே கொடுக்கல, ஆனால் இந்த வாரம் நிறுத்தணும் அப்படின்னா புட்டின் ஆன் the table, அவர்கிட்ட பேசினா மட்டும்தான் இந்த வாரம் நிறுத்த முடியும். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், அவரை புகழலை, அவருக்கு நோபல் பரிசு கொடுங்கன்னு சொல்லலை, அவரும் குற்றவாளி தான். இருந்தாலும் எங்கே பேசணுமோ அங்கே பேசினா போர் நிறுத்தம் வருமோ, நான் அந்தக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம்னுட்டாங்க. ஸோ அதை நம்ம புரிந்துக்க வேண்டிய ஒரு விஷயம். அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் மறுபடியும் ஒரு காட்டுத்தீ. இப்போ தான் கொஞ்சம் எரிஞ்சு கொஞ்சம் சமாளிச்சுட்டு ஓரளவுக்கு அடக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் ஒரு நாலாயிரத்தி இரநூறு ஹெக்டருக்கு மேலே பரவி இருக்கிறது. இது இரண்டாவது முறையாக இந்த காட்டுத்தீ. ரொம்ப கவலையில் ஆழ்ந்திருக்கிறது கலிஃபோர்னியா. இன்னும் அடக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது. இன்றைக்கி ஆஸ்கார் விருது கொடுத்தாங்களே, ஆஸ்கார் விருதில் இந்த கலிஃபோர்னியா காட்டுத்தீயில் தீயணைப்பு வீரர்கள் நிறைய பேர் வந்து பாடுபட்டாங்க இல்லையா, அவர்களுக்குன்னு கௌரவமாக விருதுகள் கூட அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கௌரவப்படுத்துகிற மாதிரி விருதுகள் கூட அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி ஆஸ்கார் கொடுக்குற விருதில். அதையும் நான் நினைவுபடுத்துகிறேன். ஸோ கலிஃபோர்னியாவில் மறுபடியும் ஒரு காட்டுத்தீ. சீனாவை என்ன பண்ணலாம் சொல்லுங்கள், அட்டுழியும் தாங்க முடியல. மறுபடியும் நேற்று தைவானை சுற்றி ஒரு ஆறு மணிக்கு, அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பத்து பிஎல்ஏ ஏர்கிராஃப்ட்டு, ஒரு ஆறு பிஎல்ஏஎன் வெசல்ஸு, ஒரு நாலு அஃபீஷியல் சீனானுடைய ஷிப்பு எல்லாமே தைவானுடைய எல்லை பகுதிக்குள்ளே கிராஸ் ஆகிருக்கு. அது ஒம்பது ஏர்கிராஃப்ட் வந்து மீடியன் லைனை வந்து கிராஸ் பண்ணிட்டே போயிடுச்சு, தைவான் பக்கத்தில் கிராஸ் பண்ணிட்டே போயிடுச்சுன்னு இருக்காங்க. என்ன இவங்க நினச்சிட்டு இருக்காங்கன்னு புரியல எனக்கு. இல்லை என்ன நினச்சிட்டு இருக்காங்க? சும்மா சும்மா அங்கே போயிட்டு தைவானை சீண்டிகிட்டே இருக்கிறது, இது பண்ணுறது, இதெல்லாம் ஒரு யூடிசிங்க இல்லை, இதெல்லாம் ஒரு ரேக்கிங்க்கு சமங்க. எனி டைம் போயிட்டு அங்கே எல்லை பகுதியில் போயிட்டு இப்படி சீண்டிகிட்டே இருந்தீங்கன்னா இப்போ இந்த பிரச்சனை ஓயலை. இப்போ அடுத்து இன்னொன்று இன்னொரு நாட்டுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த பப்புவா நியூகினியா இருக்குல்ல, ஆஸ்திரேலியாவுக்கு மேலே ஒரு குட்டி தீவு இருக்குங்க, அவங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுத்துட்டாங்க. அண்ணா அடுத்த வாரம் உங்கள் ஏரியா பக்கமும் லைவ் ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணுறோம், கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. இப்போ தான் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து எல்லை பகுதியில் ஒரு போர் பயிற்சிகளை மேற்கொண்டு இன்னும் ஆஸ்திரேலியாவுடைய அல்பனீஸ் அவர்கள் டென்ஷனாக தாங்கிறாரு. நல்லா காப்பி குடிச்சாரா என்னன்னு கூட தெரியல, அந்த அளவு டென்ஷன் ஆகுறாரு. இப்போ இப்போ புதுசாக ஆஸ்திரேலியா பக்கத்தில் இருக்கக்கூடிய பப்புவா நியூகினியா பக்கத்தில் நாங்கள் ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணுறோம், அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, ஆஸ்திரேலியா நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்கன்னா. அப்போ சீனா வந்து ஏதோ அந்த ஏரியாவில் ஒரு கலகத்தை ஏற்படுத்திகிட்டே இருக்கிறாங்க. அவங்க வேற கொஞ்சம் பதற்றமாகவே இருக்காங்க. நம்மளுக்கு விளையாட்டு செய்திகளாக இருக்கிறது, ஆனால் அவர்களுக்கு மிக முக்கிய செய்திகளாக அல்லவா இருக்கிறது. அதனால் சீனாவுக்கு தொடர்ந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அங்கே. சரி, நேற்று ஈரானில் ஒரு சம்பவம் நடந்தது. ஏன்னா ஈரானுடைய பொருளாதாரம் தொடர்ந்து கீழே இறங்கிட்டு வர்றதுனால ஈரானுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஹெமாத்தி அவர்களை வந்து நீக்கிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து அதிரடியாக நீக்கிறாங்க. அவரையும் இன்னும் அவர் கூட இருந்த இன்னும் இரண்டு அதிகாரிகளும் அதிரடியாக நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பாருங்க, ஈரானுடைய ஒட்டுமொத்த பங்கு சந்தைகளும் சிவப்பு கலரில் தென்படுகிறது. டோட்டலாக அவுட்டு, ஃபுல்லாக லாஸில் போயிட்டுருக்குன்றாங்க. இது என்ன ஆக போதோ தெரியலன்ற மாதிரி தனது கவலைகளை வந்து தெரிவித்திருக்காங்க. ஈரானில் மற்றொரு சம்பவம், ஒரு பாப் சிங்கர் ஒருத்தர், அவங்க ஈரான் நாட்டோட சிங்கர் சிவா சேஃப் இசாடன் அவர்கள் வந்து லைவில் ஈரான் நிகழ்ச்சியில் பாட போகும்போது அவங்கள கைது பண்ணிட்டாங்க.
ஒன்று ஹிஜாப் அணியாமல் இருந்ததுக்காகவும், இன்னொன்று வந்து இவ்வளோ பேர் மத்தியில் இந்த மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் போட்டு பண்ணக்கூடாதுன்ற மாதிரி கைது பண்ணதுக்கு. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ப்ரெஷர் அதிகமான கொஞ்சம் பெண்கள் அமைப்பு அது இதெல்லாம் இருக்குல்ல, ஏன்னா ஈரானில் ஏற்கனவே ஹிஜாப் போராட்டத்துக்கு எதிராக பண்ணி கொஞ்சம் அந்த போராட்டத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு ஆறு ஏழு மாதம் ஆகிடுச்சு, ரொம்ப தடுமாறிட்டாங்க. இப்போ பொருளாதார நெருக்கடி இதெல்லாம் சூழ்நிலையில் அதனால் இதை என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள சிங்கரை விட்டுட்டாங்க. ஆனால் அந்த விழா அமைப்பு ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அவரை பிடிச்சிட்டாங்க. வா கண்ணா வா, ஒரு வாரம் வந்து களி சாப்பிட்டா தான் உனக்கு கரெக்டாக இருக்குன்ற மாதிரி பிடிச்சி ஜெயிலில் போடுங்கிற மாதிரி பிடிச்சி ஜெயிலில் போட்டு வச்சுருக்காங்க அவரை. நியூயார்க்கில், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்கில் புதுமையாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இனி ஹமாஸ் அண்ட் ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவாக கொடிகளை ஏந்தி போராட்டம் பண்ணினீர்கள் என்றால் நாலு வருட சிறை தண்டனை. அந்த நாலு வருட சிறை தண்டனை நியூயார்க்கில் மட்டும் இப்போதைக்கு அந்த நியூயார்க்கினுடைய மேயர் வந்து கொண்டு வந்திருப்பதாக சொல்கிறாங்க. இன்னும் சட்டப்பூர்வமாக தெரியல, பட் இந்த காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ஆன்டிசெமிஸ்டம், இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளும் ஹமாஸுக்கு ஆதரவாக ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவாக கொடிகளை ஏற்றி போகிறானால் ஒரு உங்களுக்கு சிறை தண்டனை உறுதி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வரைபடத்தை நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. வரைபடம் அப்படின்னா இதுதான் இதுவரை ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகள். அந்த பிங்க் கலர் இருக்குல்ல, அது கீழே இருக்கக்கூடிய கிரிமியாவை சேர்த்தி மேலே குருக்ஸ் ரீஜியனில் ஒரு சிறு பகுதியை வந்து உக்ரைன் கைவசப்படுத்தியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அடுத்த வரைபடம் பார்த்தோன்னா சென்டர் பகுதியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். எல்லா பகுதியிலும் தொடர்ந்து போரிட்டு கொண்டு தான் இருக்கிறது. அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் அடைந்தான் இருக்கிறது. ஒரு சில பகுதியில் இஸ்ரேல் ரிட்டன், இஸ்ரேல்னு வருது பாருங்கள், உக்ரைன் உக்ரைன் ரிட்டர்ன் பேக் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய பகுதியும் பார்த்தோம் அப்படின்னா அந்த பெல்கிராட் ஓபஸ்ட் ஒப்லாஸ்ட்டு கீழே லுஹான்ஸ் ஒப்லாஸ்ட்டும் கொஞ்சம் கார்கிவ் ஒப்லாஸ்ட் பக்கம் வரைக்குமே தொடர்ந்து முன்னேறி கொண்டு தான் இருக்குது. ஸோ இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தினால பெருசான ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆகலை. தொடர்ந்து அங்கே சண்டை போட்டு தாங்க இருக்காங்க. நம்ம உலக செய்திகளை சொல்ல வந்து இன்றைக்கி இதை மட்டும் தான் கவர் பண்ணியிருக்கேன். மற்ற செய்திகளை இரவு பதிவில் சிறப்பாக அம்சமாக பார்த்தாலாம் தயாராக இருங்க. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.